கந்தரநுபூதி பாடல் எண்பத்தி எட்டு. வள்ளைக் குழைமங் கையர் சிங்கியிலே கொள்ளைப்படுமென் குறை தீருமதோ வெள்ளைத் தனிமால் விடையன் புகழும் பிள்ளைப் பெருமாளெனும் பெற்றியனே. வள்ளை குழை மங்கையர் சிங்கியிலே அழகிய வெண்முத்தணிந்த இளமங்கையர் கண்களின் ஈர்ப்பிலே கொள்ளை படுமென் குறை தீருமதோ. நான் மங்கையரின் அழகு கண்களில் கொள்ளைப்பட்டு சிக்கி தவிக்கிறேன். அந்த பாவத்திலிருந்து எப்போது விடுபடுவேனோ? வெள்ளை தனிமால் விடையன் புகழும் வெள்ளை நிறத்தில் விளங்கும் நந்தி மீது திகழும் சிவபெருமானின் புகழையும் பரம்பொருளையும் போற்றி புகழும் பிள்ளையாகிய பெற்றியனே. அந்த சிவபெருமான் தந்த வரப்பிரசாதமாய் விளங்கும் பிள்ளை பெருமானாகிய முருகப்பெருமானே, உன் அருளினால்தான் என் குறைகள் நீங்கும். என்னை காத்தருள்வாயாக. அழகிய வெண்முத்து அணிந்த மங்கையரின் கண்களில் மயங்கி கொள்ளைப்பட்டு சிக்கி தவிக்கிறேன். வெள்ளை நந்தி மீது பவனி வரும் சிவபெருமானே புகழும் வரப்பிரசாதமாய் விளங்கும் மைந்தனே முருகப்பெருமானே, அந்த பாவத்திலிருந்து என்னை விடுவித்து காத்தருள்வாயாக.